Tamil rasi palan சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். செப்டம்பர் மாதத்திற்கான மீன ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் உங்க நிதி நிலைமை மேம்படும். முதலீடுகள்ல இருந்து லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான க அதாவது உங்களுடைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். பணியிடத்துல உங்க திறமை அங்கீகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கும். புதிய வேலை தேடுபவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவினர்களிடம் இருந்த சிறு சிறு சண்டைகள் நீங்கி நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் துணையுடன் இணக்கமாக இருப்பீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு மன அமைதியை தரும். உங்க உடல் நலத்துல கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கியம். தேவையற்ற மன அழுத்தம் மற்றும் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சரியான நேரத்துல உணவு உட்கொள்வது, போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி செய்வது ரொம்ப அவசியம். யோகா மற்றும் தியானம் செய்வது மன அமைதிக்கு உதவும். அதே மாதிரி இந்த மாதம் நீங்க புதிய முயற்சிகளை தொடங்கலாம். பயணங்கள் லாபகரமானதாக இருக்கும். சமூகத்துல உங்களோட மதிப்பு உயரும். ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். நீங்க தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் உங்களுடைய மரியாதை கூடும். வேலையில இருப்பவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிலுவையில இருந்த பணம் வந்து சேர்ந்துரும். புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை நீங்கி அந்யோன்யம் கூடும். ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. விருந்துகள் விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பிரிந்திருந்த உறவுகள், அதாவது பிரிஞ்சு போன உறவுகள் மீண்டும் சேர வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களா இருந்த உடல் உபாதைகள் குறையும். மனோபலம் கூடும். மனதளவுல நிம்மதியா உணர்வீங்க. சிலருக்கு மன அழுத்தம் அல்லது மன வருத்தங்கள் வரலாம். உங்க துணையுடன் பேசும்போது கவனமா இருங்க. வீண் செலவு ஏற்பட வாய்ப்பிருப்பதால பண விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. மாணவர்கள் வந்து படிப்புல அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது.
வாடிக்கையாளர்களிடம் உங்க மரியாதை கூடும். உத்தியோகத்துல இருப்பவங்க தங்கள் பணியில சிறந்து விளங்கி பாராட்டும் பதவி உயர்வும் பெறுவாங்க. நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி கிடைக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்படும். குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். புதிய நபர்களோட நட்பு கிடைக்கும். நீண்ட நாட்களா இருந்த உடல் உபாதைகள் குறையும், மனோபலம் கூடும். மாணவர்கள் அதே மாதிரி கல்வியில ரொம்ப உழைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், நவகிரகத்துல குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் பெருகும், கல்வியில வெற்றி கிடைக்கும். இதுவரை செப்டம்பர் மாதத்திற்கான மீன ராசிக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.